அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயங்கள் 27 மற்றும் 28. அத்தியாயம் 27, ஐங்கரன் தகவல்கள். தஞ்சை உள்ளாலை அரண்மனை பகுதிகளில் நடுநாயகமாக விளங்கும் பேரரசர் அருள்மொழிவர்மரின் பிரத்யேக மாளிகையின் மேற்கு பகுதியில் உள்ள மிலாடுடையார் திருநந்தவனத்திற்கு அருகில் அமைந்திருந்த உணவுச்சாலை மதிய நேர வெப்பத்தில் தகித்து கிடந்தது. இடைவிடாமல் நந்தவனத்திலிருந்து வீசும் காற்று சொல்லி வைத்தாற் போல எங்கோ சென்று ஒளிந்து கொண்டு விட்டது. சற்றே கவலையுடன் இதனை கவனித்த உக்கிரான வேலைக்காரர்கள் அரண்மனைக்கு ஆள் அனுப்பி வெட்டி வேர்கள் கொண்டு செய்யப்பட்ட பெரும் விசிறிகளையும் அவற்றை பிரயோகிக்க தெரிந்த ஆட்களையும் வரவழைக்க தலைப்பட்டார்கள். உணவு சாலையின் மத்திய பகுதியில் அமைந்திருந்த முற்றத்தை ஒட்டிய நாளியில் 4 பலாமனைகள் இரண்டு இரண்டாக எதிரெதிரே அமைக்கப்பட்டிருந்தன. அந்த மனைகளுக்கு முன் நன்கு சுத்தம் செய்யப்பட்ட தலைவாழை இலைகள் இடப்பட்டிருந்தன. அவற்றில் மிகச்சிறிய அளவில் அன்னமும் சிறிதளவு நெய்யும் பரிமாறப்பட்டிருந்தன. முதலாவது மனையில் அருள்மொழிவர்மரும் அதற்கடுத்த மனைகளில் பல்லவராயரும் மாராயரும் அமர்ந்திருக்க, நான்காவது மனையில் நாம் இதுவரை சந்தித்திராத புதிய மனிதர் ஒருவர் அமர்ந்திருந்தார். இவரே மாராயர் தமது முறையில் குறிப்பிட்டிருந்த ஐங்கரனாக இருக்கலாம். நால்வரும் உணவருந்து முன் மேற்கொள்ள வேண்டிய பிரார்த்தனைகளை செலுத்திய பிறகு உக்கிரானத்து வேலைக்காரன் மனம் கமழும் பொன்னி வளநாட்டு அன்னத்தையும் கூடவே நெய்யையும் பரிமாறிவிட்டு சென்றான். அன்னத்தை தொடர்ந்து பல்வேறு கரியமுதுகள், இனிப்பு வகைகள், பணியாரங்கள் என பல உணவு வகைகளும் படையெடுத்து வந்து இலையை நிரப்பிவிட்டன. அருள்மொழிவர்மர் தலையசைத்ததும் நால்வரும் மெல்ல உணவருந்த துவங்கினார்கள். வேலைக்காரன் பணிவுடன் வாயிலுக்கு அருகில் நின்று கொண்டான். அரண்மனையிலிருந்து வந்திருந்த பணிமக்கள் இருவர் மெல்ல விசிறி வீச துவங்கினார்கள். எத்தனை நாட்களுக்கு முன் மலைநாட்டிலிருந்து கிளம்பினீர்? ஏறக்குறைய ஒரு பட்சம் 15 நாட்கள் இருக்கும் அரசே. உமது பணி மிக சீரியது. வாழ்க. எல்லாம் தங்களின் ஆசிகள். நீர் அவ்வப்போது அனுப்பி வந்த ஓலைகளின் செய்திகளை மாராயர் நம்மிடம் பகிர்ந்து கொண்டுதான் இருந்தார். என்றாலும் ஓலையில் பல செய்திகளை உம்மால் குறிப்பிட முடியாமலே போயிருக்கலாம் என யூகிக்கிறேன். உண்மைதான் பேரரசே. இதற்காகவே ஒரு நடை தஞ்சைக்கு நேரில் வந்து ஒரு சில முக்கிய செய்திகளை தெரிவித்துவிட்டு போகலாம் என்றே வந்தேன். நன்று நன்று. மேலே சொல்ல துவங்கும்.
நான் பெரும்பாலான நாட்களை வள்ளுவநாடு வாழியாரை பின்தொடர்ந்து அவரது நடவடிக்கைகளை அறிந்து கொள்வதிலேயே செலவழித்தேன். நாம் சேர நாட்டிற்கு படையெடுக்கும் பட்சத்தில் நம்மை முன்னின்று எதிர்ப்பதற்கான அனைத்து வேலைகளையும் அவர் மும்முரமாக கவனித்து வருகிறார். வேணாடுடையவரான கோவர்த்தன மார்த்தாண்டர், கொளத்து நாடுடையவர், வீர குறும்பொறையர் என பல நாடுவாழிகள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். தென்மலை நாட்டின் ஒரே நுழைவாயிலான ஆரைவாய் மொழி கணவாய் அருகில் இவர்களின் படைகள் அனைத்துமே தண்டு ஊன்றியுள்ளன. மேற்கொண்டு சொல்லும். காந்தலூர் சாலைக்கும் இவர்களுக்கும் மிக நெருக்கமான தொடர்பும் நிலவுகிறது. அடிக்கடி சாலையின் ஆச்சாரியாரான திருநாராயண பட்டதிரியை வள்ளுவனார் சந்தித்துவிட்டு வருகிறார். சாலையின் மிக மூத்த சட்டர்கள் நாடுவாழிகளின் படைகளுக்கு அவ்வப்போது சிறப்பு பயிற்சிகள் அளித்து வருகிறார்கள். இதில் மிகவும் கவலைக்குரிய ஒரு அம்சம் என்னவென்றால், வழக்கமான போர் முறைகளை முற்றிலும் விடுத்து தொடுவர்மம், படுவர்மம், தட்டுவர்மம் முதலான வர்ம பயிற்சி முறைகளையும் வஜ்ரம், தேக்கம் முதலான போர் முறைகளையும் சட்டர்கள் நாடுடைய படைகளுக்கு கற்றுக் கொடுப்பதுதான். சாலையின் சட்டர்கள் இம்மாதிரியான பயிற்சிகளில் நிகரற்று விளங்குகிறார்கள். அறிவோம். வள்ளுவனார் ஒரு முக்கியமான கூட்டத்தையும் ஏறக்குறைய ஒரு திங்களுக்கு முன் விழுங்கத்தின் ஆய்வேல் கோட்டையில் கூட்டினார். அதில் நாடுவாழிகள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்கள் அனைவருமே நம்மை எதிரிகளாக கருதுமாறு பல மொழிவுகளையும் முன்னுரைத்தார். ஆனால் அவரது அறைகூவல் அனைவரிடமும் எடுபடவில்லை. ஏறக்குறைய இரு அணிகளாக அவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் வள்ளுவனாரின் பலமே அந்த கூட்டத்தில் அதிகமாக இருந்தது என்பது தெளிவு. எனினும் நிஜமாகவே சோழருடன் போர் என வந்துவிட்டால் மேற்கொண்டு ஒரு சில நாடுவாழிகளும் அவர் பின் சேர்ந்து கொள்ளலாம். ஒருவேளை நாம் தென்பாண்டி நாட்டிற்கு படையெடுத்து செல்லாமலே இருந்தால் அவர்கள் நம்மை நோக்கி படைகளை நகர்த்தும் சாத்தியக்கூறு உள்ளதா? தற்போதைக்கு இல்லை. ஆனால் நிலைமை மாறினாலும் மாறிவிடலாம். நாடுவாழியாரால் நீண்ட காலத்திற்கு அந்த பெரும் படைகளை வைத்துக் கொண்டு சமாளிக்க இயலாது. வாயிலில் நின்று கொண்டிருந்த உக்கிரானத்து வேலைக்காரன் அன்னம் இலைகளில் குறைந்து விட்டதை அறிந்து ஒரு முறை மீண்டும் வந்து அன்னம் வைத்துவிட்டு போனான். படைகளுக்கான சாமக்கிரியைகள் எங்கிருந்து வருகின்றன என்பதை கண்டறிய முடிந்ததா? இக்கேள்வி பல்லவராயரிடமிருந்து வந்தது. இல்லை, அந்த தகவல்களை என்னால் திரட்ட முடியவில்லை. ஆனால் தளவாடங்கள் பலவும் ஆரைவாய் மொழி கணவாய் வழியாகத்தான் வருகின்றன. அதாவது தென்பாண்டி நாட்டிலிருந்து. ஆனால் இவற்றையெல்லாம் யார் இதனை மெனக்கெட்டு அனுப்பி வைக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இதற்கான செலவினங்களும் எந்த பொக்கிஷத்திலிருந்து நிதி திரட்டப்படுகிறது என்பதும் மர்மமாகவே இருக்கிறது.
மேற்கொண்டு சொல்லுங்கள். இதுவரை நான் கூறிய தகவல்கள் எல்லாமே ஏறக்குறைய முன்பே முறிகளில் எழுதி அனுப்பியிருந்தவைதான். ஆனால் இனிமேல் கூறப்போகும் தகவல்கள் முறையில் குறிப்பிடப்படாதவை, மிக மிக ரகசியமானவை. சொல்லுங்கள். தானே தலைவர் என ஒருவரை பற்றிய பேச்சு அடிக்கடி அந்த வட்டாரத்தில் கேட்கிறது. குறிப்பாக நாடுவாழியார் அவர் மூலமே சோழ நாட்டில் நடக்கும் அத்தனை செய்திகளையும் உடனுக்குடன் அறிந்து கொள்கிறார். வேலைக்காரன் அன்னத்திற்கு பரிமாற வேண்டிய நெய் பாத்திரத்துடன் வந்தான். அந்த தானே தலைவருக்கு சோழ நாடு முழுவதும் கண்களும் காதுகளும் உள்ள என்பது போல தெரிகிறது. பேரரசரின் அரண்மனை உட்பட தஞ்சையின் பல முக்கிய பிரமுகர்களின் அரண்மனைகளிலுமே அவருடைய உளவாளிகள். வேலைக்காரன் அருள்மொழிவர்மருக்கு நெய்யை விடும்போது தவறுதலாக சிறிது நெய் இலைக்கு வெளியே விழுந்து விட்டது. அவருடைய முகபாவம் கணம் நேரம் மாறிற்று. வேலைக்காரனோ பதறிப்போய், மன்னித்து விடுங்கள் பேரரசே, மன்னித்து விடுங்கள், கை தவறுதலாக கொட்டிவிட்டது, தயை கூர்ந்து மன்னித்து விடுங்கள் என பல முறை மன்றாடினான். கைப்பிழை அனைவருக்கும் நேரக்கூடியதுதான், பதற்றப்படாதீர்கள் என்றார் அருள்மொழிவர்மர் அமைதியாக. வேலைக்காரன் தோளில் இருந்த துண்டை எடுத்து சிந்துவிட்ட நெய்யை அவசர அவசரமாக துடைத்துவிட்டு போனான். அருள்மொழிவர்மர் பழைய மந்தகாசத்துடன் நின்றுவிட்ட அவர்களின் உரையாடலை தொடர்ந்தார். வள்ளுவ நாடுவாழியார் மற்றவர்களை ஏமாற்றுவதற்காக இப்படி ஒரு நாடகங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார். தானே தலைவராவது மண்ணாவது அதெல்லாம் அவருடைய கற்பனை. எனக்கெதிராக மற்றவர்களை தூண்டிவிட இப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை உருவாக்கி உழவ விடுகிறார் போல் இருக்கிறது. அப்படி இருக்கும் என்றுதான் நானும் நினைத்தேன் பேரரசே, சரியாகவே சொல்லிவிட்டீர்கள் என்றான் ஐங்கரன். அவனது முகத்தில் சிறிதளவு தயக்கமும் குழப்பமும் தெரிந்தது. சோழ நாட்டில், குறிப்பாக தஞ்சையில் நமக்கு விசுவாசமான மனிதர்கள்தான் இன்று உண்டு. உளவாளிகளும் ஒற்றர்களும் சென்ற ஆட்சியுடனே அழிந்து ஒழிந்து விட்டார்கள். இந்த சோழ நாட்டு மண் அளிக்கும் உணவை உண்டு உயிர் வளர்க்கும் மக்கள் பல தலைமுறைகளாக இங்கு குழந்தை குட்டிகளுடன் வந்து குடியேறியுள்ள மண்ணின் மைந்தர்கள் நமக்கு எதிராக ஒரு போதும் திரும்ப மாட்டார்கள் என்பதை மலைநாட்டின் நாடுவாழிகள் உணரும் காலம் அதிக தொலைவில் இல்லை. சத்தியமான வாக்கு. வள்ளுவனார் ஆயிரம் ஆயிரம் படைகளை ஆரைவாய் மொழிக்கு அருகில் குவித்து வைக்கட்டுமே, கவலை இல்லை. சோழ நாட்டு படைகள் அவற்றை போர் முனையில் சந்திக்கும். ஜெயம் ஜெயம் என வாழ்த்தினார் பல்லவராயர்.
அரண்மனை விருந்து முடிந்ததும் நால்வரும் தாம்பூலம் தரிப்பதற்காக மிலாடுடையார் நந்தவனத்தை ஒட்டிய மண்டபத்தை அடைந்தனர். தாம்பூலத்தட்டை அங்கே வைத்துவிட்டு அகன்று விடுமாறு அருள்மொழிவர்மர் வேலைக்காரனிடம் சைகை செய்யவே அவன் உடனே அகன்று விட்டான். மதிய வெயிலுக்கு மிகவும் இதமாக நந்தவனத்திலிருந்து மெல்லிய காற்று புறப்பட்டு அவர்களது திருமேனிகளை வருடிவிட்டு போனது. நல்ல தளிர் வெற்றிலைகள் நான்கை பொறுக்கி அவற்றில் சுண்ணம் தடவிய வண்ணம் அருள்மொழிவர்மர் மெல்லிய குரலில் பேசத் துவங்கினார். ஐங்கரனாருக்கு இன்னும் சில காலம் காந்தலூர் சாலையில் வேலை இல்லை போல் இருக்கிறதே. என்ன சொல்கிறீர்கள் அரசே? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. நமது எதிரிகளை ஒற்றறிய காந்தலூர் சாலை வரை செல்ல வேண்டியதில்லை. நமது அரண்மனையை சுற்றி வந்தால் போதும் என்கிறேன். அரண்மனை பாதுகாவல் பொறுப்பை ஏற்றிருந்த மாராயரின் முகம் 1000 தேள்கள் கொட்டியதை போன்ற அதிர்ச்சியை அடைந்தது. என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் இவர்? அரசே, வேலைக்காரன் நெய் விடும்போது அது தவறுதலாக இலைக்கு வெளியில் விழுந்ததே. அந்த தவறு எப்படி ஏற்பட்டது என்பதை யாராவது கவனித்தீர்களா? இல்லை, பேச்சில் மூழ்கி இருந்ததால் கவனிக்கவில்லை. தாங்கள்தான் அது கைப்பிழையாக நேர்ந்துவிட்டது என கூறினீர்களே. கைப்பிழை நேர்ந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் அது எவ்வாறு நேர்ந்தது என்பதை கவனிக்க வேண்டும். அப்போதுதான் ஐங்கரனார் தானை தலைவரை பற்றியும் அவருக்கு தஞ்சை அரண்மனை எங்கிலும் இருக்கும் உளவாளிகள் பற்றியும் கூறிக்கொண்டிருந்தார். அதனை கேட்டதும் வேலைக்காரனின் மெய் ஒரு முறை நடுங்கிற்று. அந்த மெய் நடுக்கம் கைக்கும் பரவிற்று. அதனால் தான் நெய் தவறி விழுந்தது. சாதாரணமாக வேலைக்காரர்கள் நமது பேச்சில் அணுவளவும் கவனம் செலுத்தக்கூடாது என கண்டிப்பான விதி இருக்கிறது. அதையும் மீறி இவன் நாம் பேசுவதை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என கொண்டாலும் கூட மேனி நடுங்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனிடம் ஏதோ தவறு இருக்கிறது. முன்பு அவனை எமது திருமஞ்சன சாலையில் சந்தித்திருக்கிறேன். எப்போது உக்கிரான அறைக்கு மாற்றலாகி வந்தான் என தெரியவில்லை. அவனை உடனடியாக பிடித்து தோலை உரித்து என பற்களை நரநரவென கடிக்கத் துவங்கினார் மாராயர். கோபத்தில் அவரது முகம் சிவந்து விட்டது. அவ்வாறு செய்யக்கூடாது. தற்செயலாக இறைவன் இவனை அடையாளம் காட்டியுள்ளார். இதனை நாம் புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலில் இவனும் அந்த கூட்டத்தில் ஒரு உளவாளியா இல்லையா என்பதை நாம் சந்தேகத்திற்கு இடமின்றி ஊர்ஜிதம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் பின்னர் அருள்மொழிவர்மரின் முகத்தில் மெல்லிய புன்னகை முகிழ்த்தது. அந்த தானை தலைவரை போலவே இவனை போன்ற துரோகிகளை நாமும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பது விளங்கவில்லையே. ஐங்கரனார் அடுத்த 2 வாரங்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை கூறுகிறேன். அதற்கு பிறகு ஆக வேண்டிய காரியங்களை பற்றி பேசுவோம். முதலில் இந்த வேலைக்காரன் விவகாரம். குற்றவாளியாக இருக்கும் பட்சத்தில் அவனும் நம்மை போலவே எச்சரிக்கை அடைந்திருப்பான் என தோன்றுகிறது. அதனால் தான் அப்போது நீங்கள் பேசியதற்கு நேர்மாறாக தானை தலைவன் என ஒருவரும் இல்லை என்பது போல நான் பேசினேன். என்றாலும் அது எத்தனை தூரத்திற்கு பலிக்கும் என தெரியவில்லை. அதனால் அவன் யாரையும் இன்னும் சில காலத்திற்கு தொடர்பு கொள்ள முயல மாட்டான். ஆனால் இவனை ஏவி விட்டவனுக்கு இங்கு நடந்த நிகழ்ச்சிகள் தெரிய வாய்ப்பில்லை. எனது அனுமானம் சரியாக இருந்தால் இவனை ஏவி விட்டவன் சிறிது நாட்களில் பொறுமை இழந்து போய் இவனை தொடர்பு கொள்ள முயல்வான். அப்படி தொடர்பு கொள்ள முயல்வது யார்? அவர்தான் நீங்கள் முன்னர் குறிப்பிட்ட தானை தலைவரா என்பதை நீங்கள் கண்டறிய வேண்டும். இது மிக முக்கியமான, மிக ஆபத்தான, சர்வ ஜாக்கிரதையாக முடிக்க வேண்டிய முதற் பணி. அடுத்த கட்டமாக கடந்த 10 அல்லது 15 வருடங்களில் தஞ்சை அரண்மனையிலும் ராஜாங்கத்திலும் புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் யார் யார் என கவனிக்க வேண்டும். புரவு வரி திணைக்களம், ஆயுதச்சாலை, பொற்சாலை, ஆதுலர் சாலை என ஒவ்வொரு இடத்தையும் விட்டு வைக்க கூடாது. அப்படி சேர்ந்தவர்களில் எத்தனை பேர் தகுதியான பின்புலம் அல்லது கண்டோலை இல்லாமல் பெரிய மனிதர்களின் வார்த்தைகளின் பேரில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும். அதில் உள்ளூரை சேர்ந்தவர்களை கூட ஒதுக்கிவிடலாம். கிராமங்களிலிருந்து, வெளியூரிலிருந்து, வேறு வேறு மண்டலங்களிலிருந்து ஏழைகளாக இருந்து இங்கு பணிக்கு சேர்ந்தவர்கள் யார் யார் என்பதை அறிவதுதான் மிக மிக முக்கியம். என்னுடைய அனுமானம் சரி என்றால் குறிப்பிட்ட வகையான ஆட்களுக்கு மட்டுமே நீலி குடும்பத்தார் ஆதரவு அளித்திருப்பார்கள் என்று தோன்றுகிறது. ஏனெனில் புதிய ஆட்கள் தான் விசுவாசமாக இருப்பார்கள். இது மிக கடினமான பணி, மெதுவாக செய்ய வேண்டிய பணி. அதனால் உமது உதவிக்காக நமது தனி சேவகத்திலிருந்து சில ஆட்களையும் வரவழைத்துக் கொள்ளலாம். மூன்றாவது, ரவிநீலி குடும்பத்தாருக்கு வேண்டப்பட்டவர்கள் யார் யார் என்பதையும் அவர்களுடைய பின்னணியையும், அவர்களில் எத்தனை பேர் தஞ்சை மற்றும் பழையாறையில் உள்ளனர், எத்தனை பேர் காஞ்சி மற்றும் பிற தலைநகரங்களில் உள்ளனர் என்பதையும் அறிந்து வரும் பணி. இதற்காக கிருஷ்ணன் ராமனை 10 நாட்களுக்கு முன்னர் வீரநாராயணபுரத்திற்கு அனுப்பி வைத்தேன். அவர் வந்த பிறகே மேற்கொண்ட தகவல்கள் தெரியும். உத்தரவு அரசே, தங்களின் சித்தம் போலவே நான் செயல்படுகிறேன். அருள்மொழிவர்மர் புன்னகைத்தார். வெற்றியோடு திரும்பி வாருங்கள் என கை உயர்த்தி ஆசையும் கூறினார்.
அத்தியாயம் 28. உறங்கா புலி. நம் கதை நடக்கும் காலத்திற்கு 2 நூற்றாண்டுகளுக்கு முன் தென்பாண்டி நாட்டில் திருக்குருகூர் என்னும் பதியில் காரி என்னும் வேளாளர் தமது அன்பு மனைவி உதயநங்கையுடன் வாழ்ந்து வந்தார். பலகாலம் குழந்தை பேரின்றி தவித்த தம்பதியருக்கு இறை அருளால் ஒரு குழந்தை பிறந்தது. வாராது வந்த மாமணியைப் போல வந்த மாணிக்கத்திற்கு மாறன் என பெயரிட்டு சீராட்டினர் பெற்றோர். அவர்களின் மகிழ்ச்சி அதிக காலத்திற்கு நீடிக்கவில்லை. ஏனெனில் அவர்களின் குழந்தை மற்ற இயல்பான சிசுக்களைப் போல் அல்லாமல் பேசாமல் இருந்தது. அசைவுகளும் அதிகமில்லை. ஆனால் வாயில் மட்டும் ஒரு மெல்லிய புன்னகை எப்போதும் இருந்தது. குருகூரில் குடிக்கொண்டிருந்த ஆதிநாத பெருமான் அருளால் பிறந்த அந்த குழந்தையை அந்த வேதநாதனே உய்விக்கட்டும் என பெற்றோர் விண்ணகர கோவிலின் அருகில் இருந்த புளிய மரத்தின் கீழ் அனுதினம் விட்டுவிட்டு வந்தனர். அந்த அதிசய குழந்தை பேசாமலே பிராயம் எய்தியது. அடே மாறா, இங்கே பார், எங்கே வாயை திறந்து ஒரு வார்த்தை, அம்மா எங்கே சொல் பார்ப்போம் என்றெல்லாம் அதனை பேச வைக்க முயன்ற பெற்றோருக்கு அதே பழைய புன்னகை மட்டுமே பதிலாக கிடைத்தது. கண்களில் ஒரு எப்போதும் ஒரு ஞான மயக்கம், ஒரு தேடல் தேங்கியே கிடந்தது. ஒருமுறை குருகூருக்கு விஜயம் செய்த சாமியாரிடம் சென்று குழந்தையை காட்டினார்கள் பெற்றோர். வரம் கிடந்து பெற்ற குழந்தை இப்படி ஊனமாக பிறந்தது என்ன பாவத்தினால் சுவாமி என கண்ணீர் உகுத்தார் உதயநங்கை. குழந்தையை சற்றே உற்று பார்த்தார் சாமியார். இது குறைப்பட்ட குழந்தையைப் போல் தெரியவில்லையே அம்மா, இது வேறு பிறவி, மானுடமல்ல, தெய்வம். சற்றே பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும் என போதித்தார். அந்த நல்லது காரி மாறனின் 16ஆம் வயதில் நடந்தது. வானில் தெரிந்த ஒளி ஒன்று மதுரகவி என்னும் பாண்டிய அமைச்சரை, சகலமும் கற்ற பண்டிதரை தென்பாண்டி நாடு வரை இழுத்து வந்தது. அந்த ஒளி இறுதியில் குருகூர் ஆதிநாதன் விண்ணகரின் அருகில் இருந்த புளிய மரத்தின் கீழ் முடிந்தது. தமக்கு வழிகாட்டிய ஒளி உண்மையில் ஒரு 16 வயது பாலகனிடமிருந்து வெளிப்பட்ட ஞான ஒளி என்பதை மதுரகவியால் முதலில் நம்பவே முடியவில்லை. அது விடியற் காலை நேரம். மதுரகவி அந்த குழந்தையை மெல்ல நெருங்கினார். அதுவோ கண் விழித்தது, அவரை பார்த்து சிரித்தது. ஒரு வழியாக வந்துவிட்டாயா என கேட்பதை போல இருந்தது. செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என பாலகனை வினவினார் பண்டிதர். பண்டிதர்களாலும் தத்துவ வித்தகர்களாலும் எளிய கேள்விகளை ஒருபோதும் கேட்க முடியாது. ஆன்மீகத்தில் மிக சாதாரணமாக புரிந்துவிடும் விஷயங்களை கூட பண்டியத்தியம் சிக்கலாக்கிவிடும்.
ஆத்ம தேடலில் படிப்பு ஒரு வழிகாட்டி மட்டுமல்ல, முதுகில் ஏறி நிற்கும் சுமையும் கூட. அதனால் தான் பெரியவர்கள் அழுதால் உன்னை பெறலாமே என பாடினர். கற்றால் உன்னை பெறலாமே என ஒருவருமே கூறியதில்லை. கல்வியறிவு நிறைந்த பண்டிதர்களுக்கு காண கிடைக்காத காளி பாமரனான காளிதாசனுக்கு அகப்பட்டாள். குழந்தை அவரை நோக்கியது. மீண்டும் மெல்ல சிரித்தது. பவளவாய் திறந்தது. அத்தை தின்று அங்கே கிடக்கும். இதுதான் பிறந்தது முதல் அது உச்சரித்த முதல் வார்த்தை. வார்த்தையல்ல, வாக்கியம். வாக்கியம் கூட அல்ல, வேதம். அவ்வளவுதான். மதுரகவியின் பாண்டித்தியமும் கர்வமும் அந்த கணத்தோடு ஒரு முடிவுக்கு வந்தன. தாம் பலகாலமாக தேடிக்கொண்டிருந்த குரு இந்த பாலகனே என்பது புரிந்தது. கண்களில் கண்ணீர் இயல்பாக வடிந்தது. சுவாமி என காரிமாறனின் திருவடி பணிந்தார் மதுரகவி. அன்று முதல் ஆரம்பமானது ஒரு மிக புனிதமான குரு சிஷ்ய உறவு. ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட 35 வருடங்கள் மதுரகவியார் தமது குருநாதரான காரிமாறனாம் வன்சடகோபரின் திருவடி நிழலில் அதே புளிய மரத்தின் கீழ் கரைந்தார். காணாமல் போனார். சடகோபர் மொழிந்த அத்தனை தமிழ் வேதங்களையும் ஒன்று விடாமல் எழுதி வைத்தார். திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, இறுதியில் மணிமகுடமாக திருவாய்மொழி. குருவும் சீடனும் ஆதிநாத பெருமானின் அபயத்தில் மயர்வர மதிநலம் அருள பெற்றார்கள். சடகோபரின் திருவடி நிழலிலேயே இருந்ததினாலோ என்னவோ மதுரகவியாரால் பரம்பொருளை கடைசி வரை பாட முடியாமல் போய் தம் கண்ணெதிரே காட்சியளித்த குருநாதரையே பாடு பொருளாக்கி கண்ணினின் நுண் சிறு தாம்பு பாடி அருளினார். இருவருமே வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களுள் இருவராயினர். பக்தர்கள் காரிமாறன் மீது கொண்ட அபிமானத்தின் காரணமாக நம்மாழ்வார் என்றும் திருவாய்மொழி ஓதியதால் திருவாய்மொழி பிள்ளை எனவும் குறிக்கப்படலானார். நம்மாழ்வாரின் காலத்திற்கு பிறகு ஒரு நூற்றாண்டு கரைந்தது. ஆழ்வார்கள் பரம்பரை முடிந்து வைணவத்தின் ஆச்சாரிய பரம்பரை தோன்றும் காலம் வந்தது. ஆச்சாரியர்களுள் முதல்வராக பின்னர் முகிழப்போகும் நாதமுனிகள் என்னும் வீர நாராயணபுரத்து யோகி தாம் கேள்விப்பட்ட ஆழ்வார் பாசுரங்களை தேடி தேடி தேசமெங்கும் திரிந்தார். இறுதியில் திருக்குருகூரில் இறைவன் அருளால் அவருக்கு அனைத்து பாடல்களும் கிடைத்தன. அவற்றை முறையாக இசை கூட்டி 4000 திவ்ய பிரபந்தமாக உலகிற்கு அளித்து அழியா புகழிற்கு ஆளானார். இத்தனை பெருமைகள் நிரம்பிய வைணவ பதியான திருக்குருகூரை பகல் முழுவதும் சடையம் பெருவழியில் பயணப்பட்ட புறவிகள் இரண்டும் நண்பகல் வேளையில் அடைந்தன. உணவு நேரத்தின் போது மட்டுமே சிறிதளவு ஓய்வெடுத்துவிட்டு இடைவிடாமல் பிரயாணப்பட்டதால் அது சாத்தியமாயிற்று. முடிந்தால் பண்டிதரை குருகூரில் விட்டுவிட்டு பொழுது சாய்வதற்குள் கொற்கைக்கு சென்று விடுவதுதான் நண்பர்களின் திட்டம். பிக்ஷு அங்கே அவர்களுக்காக சென்ற இரு தினங்களாக காத்து கொண்டிருந்திருப்பார்.
ஏற்கனவே புரவியின் காய்ச்சலினால் ஏற்பட்ட காலதாமதம் போதும், மேற்கொண்டு அதிகம் தாமதிப்பது நல்லது அல்ல என்றுதான் இருவருக்குமே பட்டது. ஆனால் ஊர் எல்லையை நெருங்கியதுமே அங்குள்ள விண்ணகரத்தில் எழுந்து அருளியுள்ள பெருமானை இருவரும் தரிசனம் செய்துவிட்டுத்தான் போக வேண்டும் என பண்டிதர் ஒரே அடியாக பிடிவாதம் பிடிக்க துவங்கிவிட்டார். இளைஞர்களே, நான் சாதாரணமாக எவரையும் எதற்காகவும் இத்தனை தூரம் வற்புறுத்துவது கிடையாது. நான் என்ன விருந்திற்கும் கேளிக்கைக்குமா அழைக்கிறேன்? வந்தது வந்தீர்கள், குருகூர் வரதனையும் கையோடு தரிசித்து விட்டு போய்விடுங்கள் என்றுதானே கூறுகிறேன். ஆதிநாத பெருமாளையும் பிராட்டிகளையும் ஒரு கணம் கண் குளிர தரிசனம் செய்தீர்களானால் நான் ஏன் இத்தனை வற்புறுத்துகிறேன் என்பது புரிந்துவிடும் உங்களுக்கு. இது சாதாரண தலம் அல்ல. ஆழ்வார்களில் தலை சிறந்தவரான நம்மாழ்வார் என்னும் சடகோபர் அவதரித்த புண்ணிய பூமி. இந்த பதியில் கால் பதிப்பதற்கே முப்பிறவியில் தவம் செய்திருக்க வேண்டும். இத்தனை தூரம் வந்துவிட்டு பெருமானை தரிசனம் செய்யாமல் போனீர்களானால் அது மிகவும் துரதிருஷ்டவசமானதே என பயந்தும் நயந்தும் பல வழிகளில் தரிசனத்தின் பயனை எடுத்து கூறி அவர்களை ஊருக்குள் வரவழைக்க முயன்றார். நண்பர்கள் இருவரும் தனியே பிரிந்து சென்று ஆலோசித்தார்கள். பின் ஒரு முறை இத்தனை தூரம் வர முடியுமோ என்னவோ, வந்தது வந்தோம், தரிசனத்தை முடித்துக் கொண்டே போய்விடலாம் என இறுதியில் முடிவு செய்தார்கள். கற்பூர ஒளியில் கரியவன் தரிசனம் கண் குளிர காண கிடைத்தது. முன்னிலை பரவலாகவும் படற்கை பரவலாகவும் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தின் ஆய்ச்சியர் குரவையில் உருகி உருகி திருமாலின் பெருமையை பாடி பரவி இருந்தது மழப்பாடியாருக்கு நினைவு வந்தது. பெருமாளின் பெயர் ஆதிநாதன். காரி மாறனாக இங்கு அவதரித்த சேனை முதலியாரை ஆட்கொண்ட ஆண்டவன். முன்கை பக்தர்களுக்கு அபயகஸ்தமாக உயர்ந்துள்ளது. பின்கரங்கள் சங்கு சக்கரங்களை கர்த்தரி முத்திரையில் ஏந்தி நிற்கின்றன. அருகில் திருமகளும் நிலமகளும் எழுந்து அருளி இருக்கின்றனர். நம்மாழ்வாருக்கு காட்சியளித்த எம்பிரான் தரிசனம் செய்து கொள்ளுங்கள். பக்தர் போக்குவரத்து அதிகம் இல்லையாததால் விண்ணகரத்து பட்டர் மிக நிதானமாகவே தரிசனம் செய்து வைத்தார். பண்டிதர் கூறியது நிஜம்தான். மெல்லிய தீப ஒளியில் கிடைத்த அந்த தெய்வ தரிசனம் மனதின் இண்டு இடுக்குகளில் ஒளிந்து கொண்டிருந்த மாசுகளை எல்லாம் கணத்தில் விரட்டி சுத்தம் செய்து விட்டது. இதனை தவறவிட்டிருந்தால் அது நிச்சயம் துர்பாக்கியம்தான். நல்ல வேளை பெருமாள் கருணை காட்டினார். தரிசனம் முடிந்த பிறகு பட்டர் கொடுத்த புளியோதரை மற்றும் தத்தியோன பிரசாதங்களை காய்ந்த வாழைச்சருகில் கட்டி முடித்துக் கொண்டு இருவரும் பண்டிதருக்கு பிரியாவிடை கொடுத்து கிளம்பினார்கள். தம்பிகளா, நீங்கள் எங்கிருந்தாலும் நன்றாக இருப்பீர்கள். மதுரை எம்பதியில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேசன் மனது வைத்தால் மீண்டும் வருங்காலத்தில் சந்திப்போம். கிளம்புங்கள் என அவரும் மனமாற வாழ்த்தி விடையளித்தார். சிறிது நேரத்தில் அந்த இரண்டு ஜாதி புரவிகளும் கொற்கைக்கு செல்லும் ராஜபாட்டையில் பாய்ச்சல் காட்ட ஆரம்பித்தன.
விண்ணகரின் கோவில் வாயிலில் நண்பர்களின் தலை மறைந்ததும் பண்டிதர் பட்டருக்கு கண்களால் ஏதோ சைகை காட்டவே அவர் மிக மிக பணிவுடன், உள்ளது உள்ளது, தங்களுக்காக இருவரும் உறங்கா புலி அருகில் காத்து கொண்டிருக்கின்றனர். நான் கோவிலின் முக்கிய வாயிலை உடனே சாற்றி விடுகிறேன். மாலை வரை தங்களை யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள். பிரசாதங்கள் தயாராக இருக்கின்றன. அவசியம் உணவருந்துங்கள். நான் உத்தரவு பெற்றுக் கொள்கிறேன் என கூறியவாறே கர்ப்ப கிரகத்தின் கதவை அடைத்துவிட்டு அவ்விடம் அகன்றார். முன்பு மழப்பாடியாரும் கம்பன் மணியனாரும் இருந்தபோது காட்டாத பணிவையும் குழைவையும் இப்போது அவர் பண்டிதரிடம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பது புரியவில்லை. பண்டிதர் கம்பீரமாக கோவிலை சுற்றி வந்தார். கோவிலுக்கு அருகில் அமைந்திருந்த ஒரு சிறு மேட்டில் திருக்குருகூரின் ஸ்தல விருட்சமான அந்த பிரம்மாண்டமான புளிய மரம் காட்சியளித்தது. அது சாதாரண மரம் அல்ல, மிக மிக புனிதமான மரம். அந்த மரத்தின் அடியில்தான் காரி மாறனான நம்மாழ்வார் தமது ஜீவிதத்தின் பெரும் பகுதியை கழித்தார். அந்த ஞானத்தவசியின் மோன தவத்தாலோ என்னவோ அந்த புளிய மரமும் தன்னுடைய சொந்த இயல்புகளை விட்டுவிட்டு ஞான பேர் அடைந்திருந்தது. சாதாரண புளிய மரங்களின் இலைகள் இரவில் கண் மூடுவது போல குவிந்துவிடும். ஆனால் இந்த மரத்தின் இலைகள் ஒருபோதும் கண் மூடுவதில்லை. அதனாலேயே அந்த மரத்தினை மக்கள் உறங்கா புலி என்றும் புளியாழ்வார் எனவும் அழைக்க தலைப்பட்டனர். அது மட்டுமல்ல, அதில் காய்க்கும் காய்களும் புளியங்காய்களாக இருக்குமே ஒழிய ஒருபோதும் அது பழமாக பழுப்பதில்லை. அதன் மரப்பட்டைகளை பல்வேறு வியாதிகளுக்கும் ஔஷதமாக திருக்குருகூர் மக்கள் பயன்படுத்தி வந்தனர். அந்த புனித மரத்தின் கீழ் இருவர் பண்டிதருக்காக காத்து கொண்டிருந்தனர். அதில் ஒருவர் சற்றே கனத்த சரீரத்துடன் வயதானவராக காணப்பட்டார். மற்றவரோ பிராயத்தில் இளையவர். இருவருமே நமக்கு பின்புறங்களை காட்டிக்கொண்டு அமர்ந்திருப்பதால் அவர்களை இன்னார் என அறியக்கூடவில்லை. பண்டிதர் அவர்களை நெருங்கியதும் இருவரும் மிக பணிவுடன் எழுந்து நின்று முகமன் கூறினார்கள். வந்தவர்களை பார்த்தீர்களா? அவர்கள்தானா? அவர்களேதான் என்றார் வயதானவர். இந்த குரல் நமக்கு மிக பரிச்சயமானதாக உள்ளதே. அப்படியானால் காரியம் ஜெயம்தான். எதனை உங்களின் கத்தியால் சாதிக்க முயன்று தோற்றீர்களோ அதனை என் புத்தியால் மிக எளிதாக சாதித்து விட்டேன் என்றார் பண்டிதர். மகிழ்ச்சி அவரது குரலில் மறைக்க முடியாமல் இழையோடியது. ஆகா, நன்று நன்று. தங்களால் சாதிக்க இயலாததும் உண்டோ என்ன? இந்த குரல் கூட நிச்சயம் நமக்கு பழகிய ஒன்றுதான், அதில் சந்தேகமே இல்லை. மிக முக்கியமான மிக ஆபத்தான முன்னேற்றங்களை குருகூர் வரதன் அருளால் கண்டறிந்துள்ளோம். நமது வியூகங்களை மாற்ற வேண்டிய அவசர கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. முதலில் இந்த பிரசாதங்களை அருந்துங்கள், பசியோடு இருப்பீர்கள்.
நல்லது, கரங்களை சுத்தம் செய்து கொண்டு வந்து விடுகிறோம் என கூறியபடியே எழுந்த இருவரையும் திகைப்புடன் நோக்குகிறோம். இவர்கள் குரண்டியூரில் நாம் சில காலத்திற்கு முன்பு சந்தித்த பாண்டிய இளவல் சடையமாறரும் அரையன் மானாபரணரும் அல்லவா? அடுத்து நடக்க இருப்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். பின் குறிப்பு: மதுரகவி என்னும் பாண்டிய அமைச்சர். மதுரைக்கு அருகில் அமைந்துள்ள ஆனைமலை நரசிங்க பெருமாள் குடைவரை கோவிலில் உள்ள கல்வெட்டில் குறிப்பிடப்படும் மதுரகவியையே வைணவ ஆழ்வாராக அறிஞர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். இங்கு குறிப்பிடப்பட்ட நம்மாழ்வாரின் சரித்திரம் பிற்கால வைணவ குரு பரம்பரை நூலான பின்பழகிய பெருமாள் ஜீயரின் குரு பரம்பரா பிரபவம் மற்றும் கருடவாகன பண்டிதரின் திவ்ய சூரி சரிதம் முதலான நூல்களில் காணப்படும் குறிப்புகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. தொல்லியல் மற்றும் வரலாற்றியல் நோக்கில் ஆழ்வார்களின் சரித்திரம் இன்னும் ஆழமாக ஆராயப்பட வேண்டும். இன்றும் திருக்குருகூரில் உள்ள நம்மாழ்வார் சன்னதி திருவாய்மொழிப்பிள்ளை திருமுன் என்றே குறிக்கப்படுகிறது. சோழர் கல்வெட்டுகள் சில விண்ணகரங்களில் திருவாய்மொழி ஓதப்படுவதற்காக அளிக்கப்பட்ட நிபந்தங்களை குறிப்பிடுகின்றன. அன்பில் செப்பேடுகள் வரைந்த ஸ்ரீநாத என்னும் வடமொழி கவியை நாதமுனியாக அடையாளம் காண்கிறார் அறிஞர் கோபிநாத ராவ். சேனை முதலியார். நம்மாழ்வாரை திருமாலின் சேனை முதலியரான விஸ்வக்ஷேனரின் அவதாரமாக கொள்வது வைணவ மரபு. தத்தியோன பிரசாதம், தயிர் சாதம். உறங்கா புலி. ஏறக்குறைய 1200 ஆண்டுகள் கழிந்துவிட்ட இன்றைய நிலையிலும் உறங்கா புளிய மரம் இன்று வரை ஆழ்வார் திருநகரியில் ஜீவித்திருக்கிறது. அதன் இலைகள் இன்றும் கண் மூடுவதில்லை, காய்கள் பழுப்பதில்லை. மீண்டும் சந்திக்கிறேன் நண்பர்களே. கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.